நமக்கு திண்ணை பள்ளிக்கூடத்தில் 5 ஆண்டு காலம் நல்லறிவையும் நல் ஒழுக்கத்தையும் கொடுத்த மனிதனாயிற்றே, அவர் தான் இவர் போல இருக்கே என்று எனக்கு ஒரு ஐயம் வந்தது. மெல்ல அவர் அருகில் போய் நின்று, ஐயா மன்னிக்கணும் ஐயா, ஐயா பேரு குருசாமி தானேன்னு. கண் தெரியல, அவருக்கு முழுமையாக கண் தெரியல. ஆமாம், யார் நீங்கள் அப்படின்னு அப்படியே நெகிழ்ந்துட்டேன். ஐயா உங்களிடம்தான் நான் படித்தேன், அந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் 4ஆம் வயசில் உள்ளே வந்தேன். 4 வயசில் நீங்கள் வந்திருக்க முடியாது தம்பி. அப்போ சொல்கிறார், 4 வயசு நீங்கள் வந்திருக்கக்கூடாது, 5 வயசுக்கு முன்னே நான் யாரையும் சேர்த்தது இல்லையே. ஆமையா, நான் தெரியாமல் சொன்னேன், 5 வயதில் தான் வந்தேன், 5ஆம் வகுப்பு வரை உங்கள்ட்ட தான் படித்தேன்யா. நீங்கள் உருவாக்கி கொடுத்த அந்த அடித்தளத்தின் மீது தான் ஐயா நான் இன்றைக்கு எழுந்து நிற்கிறேன் அப்படின்னு என் கை ரெண்டையும் அப்படியே பிடிச்சிக்கினாரு. பிடிச்சிக்கின்னு, ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாரு. நான் இந்த அரசியல் அது இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாரு. நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் ஐயா. ஆ.